Gujarat, Karnataka, Uttar Pradesh உட்பட பனிரெண்டு மாநிலங்கள், யூனியன் பிரதேசங்களில் உள்ள தொன்னூற்று மூன்று லோக்சபா தொகுதிகளில் இன்று காலை முதல் மூன்றாம் கட்ட ஓட்டுப்பதிவு நடக்கிறது. குஜராத்தின் அகமதாபாத் கிழக்கு தொகுதியில் உள்ள நிஷான் பள்ளி வாக்குச்சாவடியில் பிரதமர் மோடி தனது ஓட்டை பதிவு செய்தார். வாக்குச்சாவடி பகுதியில் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுடன் நடந்தே சென்று ஓட்டளித்த மோடி மீண்டும் நடந்தே சென்று சாலையின் இருபுறமும் திரண்டிருந்த மக்களை சந்தித்தார். அப்போது பாரதிய ஜனதா தொண்டர் ஒருவரின் குழந்தையை தூக்கி கொஞ்சி மகிழ்ந்தார்.
यहां मिलते हुए देखे जा सकते हैं प्रधानमंत्री नरेंद्र मोदी। ना सिर्फ जनता के लिए बल्कि क्यों
மக்களோடு மக்களாக நின்றிருந்த பார்வையற்ற பெண் ஒருவரின் குரலை கவனித்து அவரிடம் சென்று கையை பிடித்து நலம் விசாரித்து பேசினார். பாதுகாவலர் பாதுகாப்பு கருதி அந்த பெண்ணின் கையை விலக்க முயன்றபோது பிரதமர் மோடி பார்வையால் அவரை தடுத்து விலக செய்தார். தன்னால் பார்க்க முடியாத மோடியை தொட்டு உணர்ந்து பேச வாய்ப்பு கிடைத்ததால் அந்த பெண் மகிழ்ச்சி வெள்ளத்தில் பிரதமரின் கையை பற்றி வணங்கி நன்றி தெரிவித்தார்.